அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் 108, கயமை. குறள் எண் 1077. ஈர்ங்கை விதிரார் கயவர் கொடிறு உடைக்கும் கூன்கையர் அல்லாதவர்க்கு. ஈர்ங்கை விதிரார் கயவர் கொடிறு உடைக்கும் கூன்கையர் அல்லாதவர்க்கு. கயவர் தம் கன்னத்தில் அறைந்து பல்லை உடைக்க வரும் கையை உடையவர் அல்லாதவர்க்கு உண்ட எச்சிலின் கையையும் உதறமாட்டார்கள். கயவர் தம் கன்னத்தில் அறைந்து பல்லை உடைக்க வரும் கையை உடையவர் அல்லாதவர்க்கு உண்ட எச்சிலின் கையையும் உதறமாட்டார்கள். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.